எனக்கு ஒரு விஷயத்தை தமிழக மக்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்தியாவை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரை எட்டு முறைக்கு மேல வாக்காளர் திருத்த பட்டியல நம்முடைய மத்திய தேர்தல் ஆணையம் நடத்தி காட்டியிருக்கிறார்கள் எட்டு முறை இந்திய அளவில் தமிழ்நாட்டில் கடைசி அப்ப நடத்தப்பட்டது இரண்டாயிரத்தி இரண்டுல நூத்தி தொகுதிக்கும் இரண்டாயிரத்தி அஞ்சுல முப்பத்தி ஏழு தொகுதிக்கும் நம்ம நடத்திருக்கோம் தமிழ்நாட்டிலும் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடத்திருக்கோம் தலைமை தேர்தல் அதிகாரி எலெக்ஷன் ஆணையத்தினுடைய கடமை இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அப்போது நடத்து யார் ஓட்டு போறாங்க இந்த இன்டெகிரிட்டி ஆஃப் எலெக்ஷன் ரோல் சரியா இருக்கும் இதை பீகார நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பீகாரில் நடத்தப்பட்ட பிறகு அப்பீல ஒருத்தர் கூட வரல முழுமையாக நடத்தி முடிக்கப்பட்ட பிறகு யாராவது வாக்காளர் தவறா இருக்கிறாங்க யாராவது நீக்கப்பட்டிருக்காங்க குடியுரிமை இல்லாதவங்க இருக்கிறாங்க பைனல் எலெக்ட்ரோல் ரோல் பப்ளிஷ் ஆனதுக்கு ஒருவர் கூட வந்து தவறு நடத்தி ஒருத்தர் சொல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளீன் நடத்திட்டாங்க இன்னைக்கு பன்னெண்டு பன்னிரண்டு மாநிலம் தேர்தலுக்கு செல்லக்கூடிய தமிழகம் உட்பட நமக்கு இன்னைக்கு நவம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரை ஆரம்ப கால எனுமரேஷன் ஃபார்ம் இதை கொடுத்து வேலை ஆரம்பிக்கிறாங்க இதை ஒரு மாநில அரசு ஆதரிக்கணும் தர ஏன்னா மாநில அரசு தான் கொடுக்கணும் ஒரு ஒரு பூத்துக்குமே பூத் லெவல் ஆஃபீஸர் பி எல் கொடுக்கணும் அதன் பிறகு ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கு எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் இஆர்ஓ கொடுக்கணும் அதன் பிறகு ஒரு ஒரு தாலுக்காக்கு அசிஸ்டன்ட் எலக்ட்ரல் ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் ஏ ஆர்ஓ கொடுக்கணும் இதெல்லாம் மாநில அரசுடைய கடமை ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு திட்டமிட்டு தமிழ்நாட்டுல இந்த சார் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பட்டியல் எப்படியாச்சும் வைக்கிறேன் என்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு இருக்கின்றனால் எங்களுடைய எலெக்ஷன் கமிஷன் தலைமை தேர்தல் அதிகாரி நேரடியாக தமிழ்நாட்டினுடைய சிஓ தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அதாவது பி எல்ஓ இருக்கட்டும் எலக்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் இருக்கட்டும் நேரடியாக நம்ம எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே அவர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே சார் நடத்தப்பட வேண்டும் என்பது பொதுமக்கள் எல்லோரும் நாங்கள் அதை சொல்றோம் இந்த மூன்று விஷயங்களும் இன்னைக்கு மிக முக்கிய விஷயங்கள் அதை தவிர எல்லாமே நம்ம பேசிட்டு இருக்கோம் அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் திசை திருப்பதில் முழு கவனத்தில் இருக்கிறாங்க என்ன ஏதாவது பல மாநிலங்கள்ல அவங்க என்ன பண்ணியிருக்காங்க பீகார் மாநிலத்துல என்ன நடந்திருக்குங்கிறத நீங்களே பத்திரிகை நண்பர்கள் நீங்களே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கீங்க இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் கூட இருக்கின்றது அதில் அனைத்து கட்சி தலைவருடைய கருத்துக்களையும் முதலமைச்சர் கேட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவார் குறிப்பாக அதான் எங்கெங்கே தேர்தல் நடக்குதோ எல்லாம் வந்து அவங்களுக்கு அதாவது ஒன்றிய பாஜக அரசுக்கு எது சாதகமாக இருக்கோ அது மட்டும் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் நீக்குகின்ற அந்த பணிகளை வெளிப்படையாக அவங்க ஈடுபட்டு இருக்காங்க இதற்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் தொடர்ந்து அவங்களுக்கு அந்த அந்த வாய்ப்பு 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 கடந்த பல வருடங்களாக பாஜகவுக்கு கிடைக்கிறது மக்கள் எப்படியாவது இதை இதை பயன்படுத்தியாவது அவங்க அவங்க வெற்றி பெறணும் அப்படின்னு முயற்சியில் அதுதான் யாருக்கு இல்லைங்கன்னா பதவியை வீட்டுக்கு வீட்டுக்கு நடத்துவதற்கு விடமாட்டோம் என்று ஏதாவது ஒரு அமைச்சர் சொன்னாங்கன்னா அரசியலமைப்பு எதிராக பேசுகின்றார்கள் உடனடியாக அவர்களை தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அனுப்பணும் நான் இந்தியா அரச ஒரு ஒரு அமைச்சரும் ராஜ்பவனில் போய் ஏன்னா அவங்க தான் படிக்காமையெல்லாம் பதவி பிரமாணம் எடுத்துறாங்களே அதை படிச்சாங்கன்னா தெரியும் என்னென்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீள் நம்பிக்கையை வைத்திருக்கின்றேன் நான் பாடுபடுவேன் காப்பாற்றுவேன் எல்லாம் படிச்சாங்களாங்கண்ணா அது இவங்க படிச்சாங்களா யார் படிச்சாங்கன்னு தெரியல அதனால ஏதாவது ஒரு அமைச்சர் இதை நாங்கள் நடத்த விட மாட்டோம் என்று சொன்னால் ரிசைன்மெண்ட்டு வீட்டுக்கு போங்க இல்லைன்னா ஆட்சியை கலெக்சிருங்க ப்ரெசிடெண்ட் ஆஃப் இந்தியா கீழே போட்டு புது எலெக்ஷன் நடத்துவது நினைக்கிறேன் அண்ணா வெரி க்ளியருங்க அவர்களை பொறுத்தவரை இந்தியாலேயே ஓட்டர்ஸ் என்ரோல்மெண்ட்டு ஓட்டர் டேட்டா பேஸ் எலக்ட்ரோல் டேட்டா பேஸ் ஒரு மிகப்பெரிய ஃபிராட் வச்சிருக்காங்க திமுக தான் டபுள் என்ட்ரி டபுள் ரெஜிஸ்டர் கிராமத்தில் இருப்பாங்க நகரத்தில் இருப்பாங்க காலையில் சென்னையில் ஓட்டு போடுவாங்க சாயந்தரம் கிராமத்துக்கு போய் ஓட்டு போடுவாங்க அந்த மாதிரி ஒரு பெரும் படையே திராவிட முன்னேற்றக் கழகம் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் காலம் காலமாக இன்னைக்கு இது நல்லா நீங்க எனுமரேஷன் ஃபார்ம் நண்பர்கள் பாத்தீங்கன்னா தெரியும் நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா உதாரணத்திற்கு இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி அஞ்சுல இரண்டு முறை தமிழ்நாட்டில் இதே திருத்தம் நடத்தப்பட்ட பொழுது அன்னைக்கு சில பேர் பொறக்காம இருந்திருக்கலாம் இன்னைக்கு அவங்களுக்கு ஓட்டு இருக்கும் இவங்க என்ன சொல்றாங்க இரண்டாயிரத்தி ரெண்டு ஃபார்ம்ல உங்க பேர் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம் நாங்க ஜஸ்ட் செக் மட்டும் தான் பண்ணுவோம் இரண்டாயிரத்தி ரெண்டு அஞ்சு ஃபார்ம்ல நீங்க இல்லைன்னா ஒரு ப்ரூஃப் கொடுங்க அந்த ப்ரூஃப் பதிமூணு டாக்குமெண்ட் சொல்றாங்க ஆதாரும் கொடுக்கலாம் சிட்டிசன்ஷிப்காக இல்ல இருக்கிற இடத்துக்காக பாஸ்போர்ட் எல்லாமே கொடுக்கலாம் இதுல யாரும் எங்கேயும் ஏமாற்றுவதற்கான வாய்ப்பில்லை இல்லை யாரு ஜென்யூன் ஓட்டர் அவங்க இருப்பாங்க அதை தாண்டி இன்னொன்னு குடும்பத்தை பிரிக்காதீங்க கோயம்புத்தூர்ல தான் பாத்துமே அப்பா இங்க ஓட்டு தம்பி அங்க ஓட்டு பையன் அங்க ஓட்டு இதுல இந்த சிறப்பு சீர்திருத்தத்துல ஒரு குடும்பத்தினுடைய ஓட்டு ஒரு பிளாக் ஆத்தா இருக்கணும் அதையும் ரொம்ப ஸ்பெசிபிகா சொல்லி ஒரு குடும்பத்தை தனித்தனியாக பிரித்து போடக்கூடாது ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்கள் தான் ஒரு வாக்குச்சாவடிக்கு இருக்கணும் அதை தாண்டினால் புதிய வாக்குச்சாவடி இப்பவே நீங்க லாட்டிடியூட் லாங்கிடியூட் எடுத்து சொல்லுங்க சோ இந்த அளவுக்கு சிறப்பாக பிப்ரவரி மாசத்துல ஃபைனல் ரோல் ரிவிஷன் கொடுக்கறாங்க